புதுசாக வீடு வாங்குறவங்க காமனாக பண்ணுற 5 மிஸ்டேக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மிஸ்டேக் நம்பர் 1, அந்த ஏரியா சுற்றி ஏதாச்சும் ஏரிகள் இருக்கா, குப்பைமேடு இருக்கா, மழை பெஞ்சா தண்ணி நிற்குமா, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதோ ஃப்ளட் வந்து அந்த ரோட்டை தண்ணி நிற்குமா அப்படின்னு பார்க்காம வாங்குறது. மிஸ்டேக் நம்பர் 2, பில்டர் உங்ககிட்ட ஒரு ரேட் சொல்லியிருப்பாங்க. அந்த ரேட்டை வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற ப்ராஜெக்ட்ஸோட ரேட்டை கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பில்டர்கிட்ட நெகோஷியேட் பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ்டேக் நம்பர் 3, பக்கத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பக்கத்தில் மார்க்கெட் இருக்கா, ஸ்கூல்ஸ் இருக்கா, இல்லை பேங்க்ஸு, ஆஃபீஸு, இல்லை ரொம்ப ரொம்ப மக்களுக்கு தேவையான பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்காம வாங்குறது. மிஸ்டேக் நம்பர் 4, அதே பில்டர் இதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சிருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் போயிட்டு அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்காம இருக்கிறது. மிஸ்டேக் நம்பர் 4 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லீகல் டாக்குமெண்ட்ஸை செக் பண்ணணும். அண்ட் அந்த வீட்டில் இருக்கிற ஹிடன் காஸ்ட் என்ன, எக்ஸ்ட்ரா நம்ம எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறோம், ஸ்கொயர் ஃபீட் ரேட் இல்லாமல் கார் பார்க்கிங், இபி என்னென்ன ஸ்கொயர் ஃபீட் ரேட் இல்லாமல் என்னென்ன பேமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்காம வாங்குறது. அண்ட் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு லோன் எவ்வளோ சாங்ஷன் ஆகுதோ அதில் எவ்வளோ இஎம்ஐ நம்ம மாதம் பேமெண்ட் பண்ணணும்னு செக் பண்ணி பார்க்காம நிறைய பேர் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நீங்கள் அவாய்ட் பண்ணி வீடு வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் கடைசி வரைக்கும் நீங்கள் ராஜா மாதிரி வாழலாம். ஆனால் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா ப்ராப்பர்ட்டி பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.